ராஜான்னு ஒரு பையன். அவன் முகத்துல எப்பவும் ஒரு சந்தோஷம் தெரியும். ஆனா அவன் குடும்பம் ரொம்ப ஏழ்மையானது. அந்த ஊர்ல இருந்த மத்த பிள்ளைகள மாதிரி தான் அவனும். ஆனா அவன்கிட்ட மட்டும் ஒரு விசித்திரமான பழக்கம் இருந்துச்சு. தினமும் காலையில எழுந்ததும் ஊருக்கு வெளியே இருந்த ஒரு பாழடைஞ்ச சின்ன குடிசைய நோக்கி ஓடுவான். ஏன் தெரியுமா? அந்த குடிசைக்குள்ள யாரும் கிடையாது. ஆனா தினமும் அந்த குடிசையோட சுவத்துல ஒரு பை தொங்கும். அந்த பையில அந்தந்த நாளுக்கு தேவையான ஒரு உதவி இருக்கும். ஒரு நாள் சாப்பாட்டு பொட்டலம், இன்னொரு நாள் படிக்க ஒரு புத்தகம், சில சமயம் விளையாட ஒரு பந்து. யார் இத கொண்டு வந்து வைக்கிறாங்கன்னு அவனுக்கு தெரியாது. ஒரு நாள் அந்த வழியா போன ஒரு பெரியவர் கேட்டார், தம்பி, இதெல்லாம் உனக்கு யார் தர்றது? அதுக்கு அந்த பையன் சொன்ன பதில் என்ன தெரியுமா? அந்த உருவத்தை நான் பார்த்ததே இல்ல. ஆனா அந்த கரத்தை நான் முழுசா நம்புறேன். இத கேட்கும்போது உங்களுக்கு என்ன ஞாபகம் வருது? மோசேயோட காலத்துல வனாந்தரத்துல இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தேவன் மன்னாவை கொடுத்தார். சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடி பனித்துளிகளோட சேர்ந்து ஒவ்வொரு நாளும் அவங்களுக்கு உணவு கிடைச்சது. அந்த உணவை கொடுத்த கைய ஒருத்தர் கூட கண்ணால பார்க்கல. ஆனா உணவு மட்டும் தினமும் தவறாம வந்தது. யோசிச்சு பாருங்க, அது தேவனுடைய கரமா இல்லையா? கொரிந்தியர் ஐந்து வருகர் ஏழென்றிருந்து சொல்லுகிறது, நாம் பார்வையினால் அல்ல, விசுவாசத்தினாலேயே நடக்கிறோம். இந்த ஒரு வரி போதாதா? சகோதரனே, சகோதரியே, நம்ம வாழ்க்கையிலையும் சில உதவிகள்.